கூப்பிட்டு வரேத்தமா எல்லா பிராமின்ஸையும். ஆரியர் வருகை இந்தியாவிற்கு, இஸ்லாமியர் படையெடுப்பு. புரியுதா உங்களுக்கு? இஸ்லாமியர்கள் இங்க வந்து இங்கதான் ஆண்டாங்க, பிரிட்டிஷ்கார மாதிரி அங்கிருந்தா இல்ல. இஸ்லாமியர்கள் வந்தால் படையெடுப்பு, ஆரியர்கள் வந்தால் வருகை. இப்படி ஒரு பொது புத்தியில் நம்ம திணித்து வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பை தர வேண்டிய அக்கறையும் சமூக கடமையும் வேறு எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லை. இன்றைக்கு இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கு. அது நாங்கள் வக்ஃப் வாரியத்தில் தான் பார்த்தோம். வக்ஃப் வாரிய சட்டங்கிறது இஸ்லாமியர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு கொடை. ஏன்னா டெல்லியில உத்தரப்பிரதேச பாகிஸ்தான் பிரிஞ்சப்ப பெரிய பெரிய தனவந்தர்கள்லாம் இஸ்லாமியர்கள் விற்க முடியாது, உடனே போயாகணும். அவ்வளோ பத்து லட்சம் பேர் கொன்னாங்க இஸ்லாமியர்களை, இந்துக்களை எல்லாம். அப்ப என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு இவ்வளவு பெரிய சொத்து இருக்கு, எல்லாம் அல்லாஹ் கொடுத்துட்டேன், அல்லாஹ் கொடுத்து விட்டால் அது வந்து வக்ஃப் ப்ராப்பர்ட்டி, அதுல இருந்து வர வருமானத்தை இஸ்லாமியர்கள் நலத்துக்கு பயன்படுத்தலாம். இன்றைக்கு என்ன செய்கிறார் என்றால், அந்த வக்ஃப் வாரியத்திலிருந்து யாராருக்கெல்லாம் ஆவணம் இல்லையோ அந்த சொத்துக்கள் பல லட்சம் கோடி டெல்லியில அப்படியே பிரைம் ப்ராப்பர்ட்டி, ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா இரநூறு கோடி முந்நூறு கோடி, அந்த ப்ராப்பர்ட்டிக்கு டாக்குமெண்ட் இல்லையா, அதெல்லாம் அரசாங்கம் எடுத்துங்கிறான். இப்போ அதை எதிர்த்து போராடுகின்ற ஒரே இயக்கமாக திமுக தான் இருக்கு. நாங்க தான் சொல்றோம், மன வலிமையோடு.